என் பெயர் பிபிசா. நான் இப்போது கொஞ்சம் குழந்தைகளை வளர்த்து வருகிறேன். இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாய் நிறைவாய் இருக்கிறது. என்னை வெறுத்து ஒதுக்கிய நபர்கள் முன்னால் இப்போது சந்தோஷமாய் இருக்கிறேன். நான் இப்படி மாற காரணம் யார் தெரியுமா? என் கணவன் குடும்பத்தினர். என் கணவன் பெயர் பிரகாஷ். ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜர். நானும் பெரிய வசதியான குடும்பத்து பெண். ஆனால் எனக்கு அம்மா அப்பா இல்லை. என் மாமாவின் அரவணைப்பில் மட்டுமே வாழ்ந்து வருகிறேன். அவர்களுக்கு நான் ஒரு பாரமாகவே இருந்தேன். எப்படியாவது என்னை ஒருவன் கையில் பிடித்து கொடுத்தால் அவர்கள் பாரம் தீர்ந்துவிடும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்தனர். என்னை நன்றாக படிக்க வைத்தனர். பொறியியல் படிப்பில் முதுகலை படிப்பை முடித்தேன். அடுத்து வேலைக்கு செல்ல வேண்டும் என்று ஆசை. ஆனால் என் அத்தை மாமாவை, உனக்கு தான் எவ்வளவு சொத்து இருக்கிறது, நீ வேலைக்கு போக வேண்டாம், உனக்கு திருமணம் செய்து வைக்கப் போகிறோம் என்று எனக்கு மாப்பிள்ளை பார்க்க தொடங்கினார். அப்போது பிரகாஷின் குடும்பம் ரொம்ப வசதியான குடும்பம், பையனும் நல்ல பையன் என்று சொல்லி ஒரு தரகர் என் மாமாவிடம் அவனை பற்றி வந்து பேசினார். பிரகாஷ் வீட்டில் இருந்து என்னை பெண் பார்க்க வந்தனர். எனக்கும் பிரகாஷை ரொம்ப பிடித்து விட்டது. அவருக்கும் என்னை ரொம்ப பிடித்து விட்டது. மொத்தத்தில் பிரகாஷின் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் என்னை ரொம்ப பிடித்து விட்டது. அவர்கள் வரதட்சணை எதுவுமே எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சொத்துக்கள் எனக்கு இருந்தது. வெகு சிறப்பாய் எங்கள் திருமணமும் நடைபெற்றது. பிரகாஷ் என்னை ரொம்ப அன்பாக கவனித்து வந்தார். என்னுடைய அத்தை மாமாவும் ரொம்ப அன்பாக கவனித்து வந்தனர். இப்படி ஒரு குடும்பம் எனக்கு கிடைத்ததை நினைத்து நான் தினந்தோறும் சந்தோஷப்பட்டேன். திருமணம் முடிந்த நாளிலிருந்து விருந்து விருந்து என்று அலைந்து ஒரு இரு மாதங்கள் கடந்து விட்டது. எனக்கு அன்று உடம்புக்கு ரொம்ப முடியவில்லை. தினமும் அலையிற நாளத்தான் இப்படி இருக்கிறது என்று எண்ணிக்கொண்டேன் நான். பிரகாஷ் ஆபீஸில் இருந்து வந்ததும் அவரோ நான் இருந்த நிலையை பார்த்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். நான் எவ்வளவோ வேண்டாம் என்று சொல்லியும் அவர் கேட்காமல் என்னை பிடிவாதமாய் அழைத்து சென்றார். அங்கு சென்றது டாக்டர் என்னிடம் என்ன பண்ணுகிறது என்று கேட்டார். நானும் என்னுடைய அறிகுறியை எல்லாம் சொன்னேன். உடனே அந்த அம்மாவை இப்போதுதான் திருமணம் முடிந்ததா என்று கேட்டதும் நானும் ஆமா, இரண்டு மாதங்கள் தான் ஆகிறது என்று அவரிடம் பதில் கூறினேன். உடனே அவர்களை முதலில் பிரெக்னன்சி டெஸ்ட் தான் எடுக்க வேண்டும், அதை எடுத்து பார்த்து விட்டு வேறு மருத்துவம் செய்யலாம் என்று சொல்லிவிட்டார். எனக்கும் சந்தோஷமாய் இருந்தது. கடவுளே நல்லபடியா ரிசல்ட் இருக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். டாக்டர் புன்னகையுடன் இவர்கள் கூட வந்தவரை கூப்பிடுங்கள் என்று நர்சிடம் சொல்லிவிட்டு என்னிடம் பேசினார். என் கணவர் ஏதோ பதற்றத்தில் உள்ளே வந்தார். உடனே டாக்டரோ சிரித்துக் கொண்டே நல்ல செய்திதான், நீங்கள் அப்பா ஆக போகிறீர்கள் என்று சொன்னார். எங்களுக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. டாக்டர் என்னிடம் என்ன உணவுகள் சாப்பிடணும், எப்படி இருக்கணும் என்று சொல்லிவிட்டு சில சத்து மாத்திரைகளை என்னிடம் தந்தார். நாங்களும் அதை வாங்கி கொண்டு சந்தோஷமாய் வீட்டுக்கு கிளம்பினோம். அங்கே என் அத்தையும் மாமாவும் என்ன ஆச்சோ என்று பதறிக்கொண்டே இருந்தனர். எங்களை கண்டதும் என்ன ஆச்சு என்று பதறிக்கொண்டே கேட்டனர். உடனே பிரகாசம், நல்ல செய்திதான் அம்மா, நம்ம வீட்டிற்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகிறது என்றதும் உடனே அத்தை போய் சமையல் அறையில் இருந்து எனது வாயில் கொஞ்சம் சீனி வாரி போட்டால். இதுவரை அன்பாக இருந்த என் அத்தை அதன் பிறகு என்னை தரையிலே நடக்க முடியாத அளவுக்கு தாங்கினார்கள். இது கனவா நிஜமா என்று என்னாலே நம்ப முடியாமல் இருந்தது.
இப்படி நான்காவது மாதம் நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் பிரகாசனிடம், என் நண்பனுக்கு இன்று திருமணம், நீ கண்டிப்பாய் வர வேண்டும் என்று வற்புறுத்தினார். நானும் இந்த நேரத்தில் என்னால் வர முடியாது என்று எவ்வளவு சொல்லியும் அவர் கேட்காமல் என்னை அழைத்து சென்றார். அத்தையும் நான்கு மாதம் ஆகியாச்சு இல்லையா, பக்கத்தில் தானே போயிட்டு வா என்று சொன்னார்கள். நாங்கள் சந்தோஷமா எங்கள் குழந்தையை பற்றி தான் பேசிக்கொண்டே பைக்கில் சென்றோம். அப்போது எதிர்பாராத விதமாய் ஒரு வண்டி எங்களை லேசாக உரசி கொண்டு போனது. பிரகாஷோ பேலன்ஸ் கிடைக்காமல் கீழே விழுந்தார். நானும் விழுந்து விட்டேன். அதன் பிறகு என்ன நடந்தது என்று எனக்கும் புரியவில்லை. கண் முழித்த போது நான் மருத்துவமனையில் ஐசியூவில் இருந்தேன். எனக்கு ஏதோ ஆபரேஷன் நடந்தது போல தெரிந்தது. அருகில் இருந்த நர்ஸிடம் கேட்டேன். அதற்கு அவர்களோ, நீங்கள் கீழே விழுந்ததில் உங்கள் கர்ப்பப்பையில் நன்றாக அடிபட்டு விட்டது, உங்கள் குழந்தையும் இறந்து விட்டது, உங்களுக்கு ஆபத்து என்று கர்ப்பப்பையை அகற்றி விட்டோம், இனி உங்களால் தாயாக முடியாது என்று சொன்னது. ஓவென்று அழுதேன். என் கணவரை தேடினேன். அவர் வந்து பார்த்து விட்டு சென்றார். அவராவது என் வாழ்நாள் முழுவதும் கூட இருப்பார் என்ற ஒரு சின்ன சந்தோஷம் இருந்தது. ஒரு வாரத்திற்கு பிறகு வீட்டிற்கு சென்றேன். இதுவரை என்னிடம் அன்பாக இருந்த அத்தை மாமாவோ எரிந்து எரிந்து விழுந்தனர். என் கணவரோ என்னிடம் எரிந்து விழுந்தார். என்னால் இனி ஒரு குழந்தைக்கு தாயாக முடியாது என்று குத்தி குத்தி பேசினார்கள். ஒரு மூன்று மாதங்கள் அங்கு இருந்து நரக வலியை அனுபவித்தேன். நான் ஒரு முடிவு எடுத்தேன். நான் எதற்கு இங்கிருந்து சித்திரவதை அனுபவிக்க வேண்டும், நான் என்ன பாவம் செய்தேன் என்று வீட்டை விட்டு போக முடிவு முடிவு செய்தேன். மாமா வீட்டுக்கும் போகவில்லை, என்னுடைய வீட்டிற்கு போக போனேன். போகும் வழியில் ஒரு ஆறு வயது மதிக்கத்தக்க ஒரு குழந்தை தன் தம்பிக்கு பால் ஊட்டி கொண்டு இருந்தாள். அதை பார்த்ததும் அப்படியே நின்றேன். ஓடி சென்று அந்த குழந்தைகளிடம் என்னுடன் வருகிறாயா என்று கேட்டேன். அந்த குழந்தை மாமா என்றது. உடனே அந்த குழந்தை சொன்னது, இன்னும் சிறிது தூரம் சென்றால் இன்னும் இரண்டு குழந்தைகள் இருக்கிறது, அவர்களையும் அழைத்து செல்வீர்களா என்று கேட்டது. சரி என்று சிரித்த முகத்துடன் நால்வரையும் என் வீட்டிற்கு அழைத்து சென்று என்னால் குழந்தை தான் பெற்றுக்கொள்ள முடியாதே தவிர நான்கு குழந்தைக்கு இப்போது தாயாகி விட்டேன் நான். இப்போது என்னுடைய குழந்தைகள் வளர்ந்து விட்டன. இருந்தாலும் என் மனம் சாலையோரத்தில் கிடக்கும் பிஞ்சுகளை பார்க்கும் போது என் குழந்தைகளை நான் எடுத்த அந்த பழைய நினைவுதான் எனக்கு திரும்ப திரும்ப வரும். காலங்காலமாக இந்த சாலையோர பூக்கள் வந்து கொண்டேதான் இருக்கிறார்கள் என்றுதான் இந்த நிலை மாறும்.